RSS ஆதிக்கம் என்பது இன்றைக்கு வலுவாக போய்கொண்டிருக்கிறது. RSS உடைய ஆதிக்கம் வலுவாக போய்கொண்டிருக்கிறது. அதனால் அதற்கு மாற்று நாம் தமிழர், அதற்கான மாற்று நாம் தமிழராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான காரியங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். அதை குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அது சரிதான், அவங்க எதிர்பார்க்கிறது சரிதான். அதை தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். RSS, BJP அல்லது காங்கிரஸ் அல்லது திமுக, அதிமுக, இந்த கோட்பாடு, இந்தியம் திராவிடம், இந்த கோட்பாடுகளுக்கு மாற்று ஒரு வலிமையான கருத்தியல், தேவையான கருத்தியல், இருந்திருக்க வேண்டிய கருத்தியல் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான், தமிழ் தேசிய இன அரசியல் தான். இப்ப இந்த அரசியலை எனக்கு முன்பு, நம்ம வருவதற்கு முன்பு நம் முன்னோர்கள் எடுத்திருந்தாலும் கூட உறுதியாக நின்று நீண்ட காலம் தொடராமல் விட்டுவிட்டதால அது சிதைஞ்சு போயிடுச்சு. இப்போதைக்கு இனச்சாவிலிருந்து பிறந்த பிள்ளைகள் மிகவும் மிகவும் உறுதியாக மிக வலிமையாக இந்த அரசியலை கட்டி எழுப்பி கொண்டு வருவதனால இந்த திராவிடம், இந்தியம், இந்துத்துவம் இதெல்லாம் திணறிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உறுதியாக நம்புங்கள், 26 தேர்தலுக்கு பிறகு நம் படை மிக வலிமையான படையாக மாறி நிற்கும். இந்த இனத்தின் எதிரிகள், துரோகிகள் நடுங்கக்கூடிய மாபெரும் படையாக இருக்கும். 22 உலக நாடுகளின் படையை எதிர்த்து போர் புரிந்த உலகத்தின் தலை சிறந்த புரட்சியாளன் மாபெரும் வீரன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாம். அந்த துணிவோடு, அந்த வீரத்தோடு, அந்த நிமிர்வோடு நாம் களத்துல நிற்போம். நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு சொல்றேன், அல்லா மேல ஆணையிட்டு சொல்றேன், இறைமகன் இயேசு மீது ஆணையிட்டு சொல்றேன், நான் நேசித்து போற்றுகிற என் இறை முருகன் மீது ஆணையிட்டு சொல்றேன், என் உயிருக்கு மேலா நான் நேசிக்கிற என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், இந்த மகன் இருக்கிற வரை RSS BJP வளராது, வெல்லாது. இப்படி ஒரே ஒரு தடவை ஐயா ஸ்டாலினை சொல்ல சொல்லு, ஐயா யாரையாவது சொல்ல சொல்லு, எந்த காலத்திலையும் இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு இதுக்கு மேல சத்தியம் சொல்ல முடியாது. என் உயிர் தமிழ் மீது, எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய் மீது, என் உயிருக்கு மேலா நேசிக்கிற என் தலையின் மீது ஆணை சொல்றேன், இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன். இப்படி யாரையாவது ஒருத்தனை சொல்ல சொல்லு. சொல்ல மாட்டான். அவன் தோல்வியை கண்டு பயப்படுவான், தோல்வியை கண்டு பயப்படுவான். நான் தோல்வியோட விளையாடுவேன், தோல்வியோட விளையாடுவேன். நான் தோற்று தோற்று தோல்வியை தோல்வியா நினைக்க மாட்டேன். பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு என்னுடைய ஆட்சியில நீங்க வாழும்போது ஒரு பண்பட்ட மிகச்சிறந்த தலைவனின் ஆட்சியை நீங்க பாப்பீங்க. அதனால பொறுத்துருங்க, 4 மாசம் தான் இருக்கு.